ஆடிப்பூரம் 28/7/2025 திங்கட்கிழமை அன்று வருகிறது. ஜூலை 27ஆம் தேதி மாலை 6:55 மணிக்கு துவங்கி ஜூலை 28ஆம் தேதி இரவு 8 மணி வரைக்கும் பூர நட்சத்திரம் இருக்குது. 28ஆம் தேதி உங்களுக்கு பூர நட்சத்திரம் திங்கட்கிழமை நீங்கள் வழிபடலாம். அன்றைய தினம் சதுர்த்தி திதி இணைந்து வருது. விநாயகரையும் ஆண்டாளையும் அம்பிகையும் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீங்கள் வந்து அம்மன் கோவிலுக்கு வளையல் வந்து கண்ணாடி வளையல் வாங்கி கொடுங்க. இதனால் நம் வீட்டில் செல்வம் பெருகும். அதே போல் அம்மனுக்கு கொடுத்த அந்த வளையலை பிரசாதமாக திருப்பி கொடுப்பாங்க. அப்போது ஒரு 2 வளையலாவது வாங்கி திருமணமாகாத பெண்கள் அணிஞ்சுக்கிட்டாங்கன்னா திருமண பாக்கியம் கைகூடும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அந்த வளையல் வாங்கி அணிஞ்சுக்கும் போது நிச்சயமாக அடுத்த ஆடி போகிறதுக்குள்ளே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுபிட்சமான வாழ்க்கை அமையும். அம்மனுக்கு வளையல் அந்த மாதிரி மங்கள பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். வளையல், குங்குமம், மஞ்சள் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக பலவிதமான அதிசயங்கள் நடக்கும்.